சார் வணக்கம் சார். நம்ம ஸ்ரீ வித்யா கார்ஸ்லேருந்து ஜானி பேசுகிறேன் பாருங்க. நம்ம ஸ்ரீ வித்யா கார்ஸில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு owner sir, Alto eight hundred sir. வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் ஸ்ரீ வித்யா கார்ஸ், வேலூர் மாவட்டம் சார். வண்டி அவுட்டர் பாடி பாருங்கள், எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது. இன்ஜின் ரூம் பாருங்கள் சார். இப்போ இன்ஜின் ரூமில் எந்த ஒரு சின்ன ஒரு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது, துரு ரஸ்ட் எதுவுமே இருக்காது சார். பாருங்கள், இன்ஜின் ரூம் காட்டுங்க பாருங்கள். கம்பெனி பேஸ்ட் தெளிவாக இருக்கும் சார், நீட்டாக இருக்கும். எந்த ஒரு சின்ன ஒரு ரஸ்ட் ஃபார்மேஷனோ எதுவுமே இருக்காது சார். எப்படி இருக்குது பாருங்கள், இன்ஜின் ரூமு நல்லா நீட்டாக குவாலிட்டியாக இருக்கும் சார். எந்த ஒரு ஆயில் லீக்கேஜோ எதுவுமே இருக்காது. அவுட்டர் பாடி பாருங்கள் சார், நீட்டாக தெளிவாக இருக்கும் சார். பார்த்துட்டே இருங்க. டயர் பாயிண்ட்லாம் எல்லாமே பாருங்கள் சார். டயர் பாயிண்ட் உங்களுக்கு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்கள் சார். இன்டீரியர்லாம் எல்லாமே சீட் எல்லாமே நீட்டாக இருக்கும் சார். சீட் கவர் எதுவுமே நீங்கள் போட வேண்டிய நீட் எதுவும் இருக்காது. கம்பெனி செட்டு வந்துடும் sir. A C working condition. Back interior பாருங்கள், ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டிருக்காரு. சீட் எல்லாமே நீட்டாக இருக்கும் சார். அவுட்ரு பாடியில் நீங்கள் மேஜராக எந்த ஒரு ஒர்க்குமே நீங்கள் பண்ண வேண்டிய நீட் இருக்காது சார். தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ரஸ்ட் ஃபார்மேஷன் எதுவுமே இருக்காது. கஸ்டமர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஸ்பாய்லர் எல்லாமே போட்டிருக்காரு பாருங்க. பேக்லேயும் தெளிவாக ரெண்டு டெயில் லாம்ப் எல்லாமே புதுசாக போட்டிருக்காரு. வண்டி அப்படி ஒரு குவாலிட்டியாக இருக்கும் சார். நீங்கள் எடுத்தீங்கன்னா ஓட்ட ஓட்ட கத்துறவங்க நல்லா இருக்கும் சார் வண்டி. டயர் பாயிண்ட் பாருங்க, செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும் சார் உங்களுக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே நீட்டாக இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன ஒர்க் எதுவுமே பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது சார். பாருங்கள், அவுட்டர் பாடி எல்லாமே தெளிவாக பாருங்கள். ஓட்ட கத்துறவங்களுக்கு ஒரு தெளிவான வண்டி சார் இது. நீங்கள் வண்டியை வந்து பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு ரேட் என்னவோ நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரேன். Customer one lakh sixty five thousand, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாரு சார். நேரில் வாங்க, என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நெகோஷியபிள் பண்ணி கண்டிப்பாக வாங்கி தரேன் சார். மீண்டும் வாங்க. நன்றி, வணக்கம் சார்.